பேரனின் ஆசையை தன்னுடைய ஆசையாக நினைத்து நிறைவேற்றிய தாத்தா. நாட்டு மக்கள் மற்றும் தலைவர்கள் ஒற்றுமையுடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டி அறுபத்தி ஆறு வயது துரை என்பவர் காஷ்மீர் மற்றும் கன்னியாகுமரி இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்தார். சென்னை ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்தவர் துரை. இவர் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார். இவருடைய மனைவி ஆசிரியராக பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் பணி ஓய்வு பெற்ற துரை நாட்டின் மீது அக்கறை கொண்டுள்ளார். இதனையடுத்து நாட்டில் உள்ள மக்கள் மற்றும் தலைவர்கள் உடல் நலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என்றும் ஜாதி மத வேதமின்றி ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்று கூறி காஷ்மீர் மற்றும் கன்னியாகுமரிக்கு தனது இருசக்கர வாகனத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். ஏழு நாட்களாக காஷ்மீர் சென்ற துரை இன்று வீடு திரும்பியது அடுத்து அவருக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சால்வை அணிவித்து பாராட்டுகளையும் நன்றி தெரிவித்தனர். மேலும் தனது பேரனும் காஷ்மீருக்கு இருசக்கர வாகனத்தில் செல்ல வேண்டும் என ஆசைப்பட்டதாகவும் ஆனால் தன் பேரனால் செல்ல முடியாததால் தான் சென்றதாகவும் கூறினார். மேலும் இளைஞர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளையும் வைத்தார். என்னவென்றால், நான் குறைந்த வேகத்தில் வாகனத்தை இயக்கி சென்றேன். இளைஞர்கள் அதிவேகத்தில் வாகனத்தை இயக்கி சென்று எனது சாதனையை முறியடிக்க வேண்டும் என முயற்சியில் ஈடுபட வேண்டாம், வேகமாக யாரும் செல்ல வேண்டாம் என்று வேண்டுகோள் வைத்தார்.
எனக்கு தொடக்கத்துலேருந்து எல்லாமே எனக்கு காட் கிஃப்ட் தான்.
இந்த பயண இந்த பயணத்தை வைத்து இப்ப இருக்கிற இளைஞருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அதான் இது வந்து இவங்க வந்து சாதனை பண்ணணும்னு சொல்லி அதிவேகமாக போய் தன்னுடைய சேஃப்டி இல்லாமல் போகிறத வந்து தவிர்க்கணும்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி பகலில் வந்து ரைட் பண்ணலாம், நைட்டில் வந்து அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டாங்கன்னா பகலில் தாராளமாக ஒரு ஆறு மணிலேருந்து நைட்டு ஒரு ப எட்டு மணி ஏழு மணி வரையும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஓட்டலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.